4 நாட்களை கடந்து போர் நிறுத்தம் நீடிக்கும். அமெரிக்க அதிபர் ஜோபிடன். 4 நாள் முதற்கட்ட போர் நிறுத்தம் திங்கட்கிழமையுடன் முடிவுக்கு வரும் நிலையில் அதனை நீட்டிப்பதற்கான முயற்சிகளை அமெரிக்கா எடுத்து வருவதாக அதிபர் ஜோபிடன் தெரிவித்துள்ளார். ஹமாஸ்வுடன் 10 நாட்கள் வரை போர் நிறுத்தம் மேற்கொள்ள இஸ்ரேல் நாடாளுமன்றம் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிற்கு அதிகாரம் அளித்திருந்தது. அந்த அடிப்படையில் ஹமாஸ் தரப்பில் 100 கைதிகளும் இஸ்ரேல் தரப்பில் 300 கைதிகளும் விடுவிக்கப்பட வேண்டும் என இரு தரப்பும் ஒப்புக்கொண்டன. எனினும் முதல் கட்டமாக 4 நாட்கள் போர் நிறுத்தத்தை அமல்படுத்துவது என்றும் பிறகு 10 கைதிகள் விடுதலைக்கு 24 மணி நேர போர் நிறுத்தம் என்ற உடன்பாட்டிற்கு வர தயாராக இருப்பதாக இஸ்ரேல் கூறியது. இந்த அடிப்படையில் 4 நாட்கள் போர் நிறுத்தம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. இதுவரை ஹமாஸ் தரப்பில் 58 கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் தரப்பில் 117 கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இது குறித்து கூறியுள்ள அமெரிக்க அதிபர் ஜோபிடன், இந்த சண்டை நிறுத்தத்தை திங்கட்கிழமையை கடந்தும் நீட்டிப்பது என்பதுதான் எங்களின் இலக்கு. அப்போதுதான் மேலும் அதிகமான கைதிகளின் விடுதலையை காண முடியும். அதேபோல் அதிகமான மனிதநேய உதவிகளையும் செய்ய முடியும் என குறிப்பிட்டுள்ளார். போர் நிறுத்தத்தை நீட்டிக்க தயாராக இருப்பதாக ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் தரப்பும் ஏற்கனவே விருப்பம் தெரிவித்துள்ளன. எனவே திங்கட்கிழமையை கடந்தும் அமைதி தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவே உலக மக்களின் பிரார்த்தனையாகவும் உள்ளது.